ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜே பார்வதி அவர்கள் வேறு லெவலில் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க போல் தெரியுது. அதாவது அவங்க தான் கீழே விழுந்திருக்காங்க. அதாவது மீசையில் மண் ஓட்டினாலும் நம்ம தான்டா கேப்டன் அப்படின்ற மாதிரி முதல் கேப்டன்சி டாஸ்க் மூன்று பேருக்கு இடையில் நடக்கிறது. ஏன்னா பிரவீன்ராஜ் வந்து வெளியே போயிட்டார் அப்படின்றதுனால அவர் வந்து உள்ள பங்கு எடுத்துக்கல அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ மூன்று பேர் பாட்டில் வந்து எடுத்துகிட்டு வர மாதிரி ஒரு இது வைக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் நம்ம திவ்யா வந்து போராடுறாங்க, பார்வதி போராடுறாங்க, சபரி வந்து பயங்கரமாக போராடுறாரு. ஆனால் முதல் ரவுண்டில் திவ்யா வந்து அவுட் ஆயிடுறாங்க போல். அடுத்து ரெண்டு பேருக்குள்ளே ஒரு காம்படிஷன் நட நடக்குது. யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதிக்கும் நம்ம சபரிக்கும். ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சபரி வந்து நம்ம ஃபுட்டேஜ் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா மிதிக்கிறார், நக்கு நக்கு நக்குன்னு காலை வச்சு மிதிக்கிறார் பார்வதியை. உடனே பார்வதி கேட்குறாங்க, என்னப்பா இப்படிலாம் மிதிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி தான் மிதிப்பேன், அதெல்லாம் ரூல்ஸில் இருக்குன்ற மாதிரி அவர் ஏதோ சொல்ல, திருப்பி இவங்க டென்ஷன் ஆகி அவங்கள தள்ளி விட அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கோவத்தில் இருந்தாருன்னு தெரில, மவளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தள்ளு, நல்லா வடிவேல் காமெடி மாதிரி பறந்து கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு போயிட்டு நம்ம கனியக்கா காலிலே போய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய பார்வதி வந்து விழுறாங்க. ஸோ அந்தளவுக்கு வெறி மாப்பிள்ளைக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் எப்படி ஜெயிச்சாங்கன்னு தெரில. ஏன்னா நமக்கு வந்திருக்க தகவலின்படி விஜே பார்வதி அவர்கள் தான் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஸோ அது வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனால் ரொம்ப டஃப்பான ஒரு கேப்டன்ஷிப் டாஸ்க் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறோம். ஏன்னா ஒரு பொருள் அங்கே இருக்குது, அதை போய் எடுக்கணும், அதை தடுக்கிறது எப்படினாலும் தடுக்கலாம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முரட்டு போய் தான் ஜெயிக்க முடியும். ஸோ பார்வதி அடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சபரியை ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேசி சபரி கடுப்பாகி சரி நீயே வச்சு தொலை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விட்டு வந்திருக்கான் போல தெரியுது. ஏன்னா எனக்கு அப்படி தான் தெரியுது. ஏன்னா நிற்கிறப்ப பார்த்தா சபரி விட்டு கொடுக்காத மாதிரி தான் தெரியுது. நல்லா கடா மாடு மாதிரி நிற்கிறேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இவன் எப்படா விட்டு கொடுத்தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நம்ம என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன தான் காத்திருக்காங்களோ அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஓகே, ஸோ கேப்டன்சி டாஸ்க் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி வின் பண்ணவொடனே இந்த வீட்டில் போட்ட முதல் கையெழுத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா எல்லாருமே பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம வந்து ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கோம். கேப்டன்ஷிப் அப்படிங்கிறப்ப ஒரு ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க. ஓகேவா? அதில் தெள்ள தெளிவாக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தனும் ஒரு ஒரு பேசிக்காக ஒரு ஒரு அப்டேட் பண்ணியிருப்பாங்க. கனி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வீட்டுடைய ஒரு ஒருங்கிணைப்பு பண்ணாங்க. அவங்களுக்கு ஃபேவராக இருக்கிறவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சைடில் இழுத்துக்கிட்டு மிச்சவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அடித்து துவம்சம் பண்ணாங்க. ஓகே, அடுத்து நீங்கள் வந்து கவனிச்சிங்க அப்படின்னா நம்ம பிரவீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆர்மி கேம்பை மாற்றினார். ஒரு ஸ்ட்ரிக்டான பிளேஸாக அதை கொண்டு வந்தார். கரெக்டாக. துஷார் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்படினாலும் ஜாலியாக இருங்க, ஜாலியாக இருங்க, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, ஸோ ஃபன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து பார்த்தீங்கன்னா மைக் போடாமல் சுற்றிக்கிட்டு அரோரா கூட தடகிட்டு கிடந்தார். ஸோ இந்த மாதிரி தான் கேப்டன்ஷிப் ஆகிருக்கவங்க எல்லாரோடைய நிலைமையும். திவ்யா எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே தான், ரூடு, ஏய் நான் சொல்கிறதான் கேட்கணும், நீங்கள் கேட்கலன்னா பேசாமல் போங்கடா ஏஞ்சி அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரூடாக பார்த்தாங்க. பட் பார்வதி எடுத்தாங்கன்னா என்ன பண்ண போகிறாங்க, பார்வதியோடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்க போகுது, பார்வதி எப்படி இதை ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகே, ஸோ இன்னைக்கு காலையிலேயே கனியன் குரூப் வந்து ஒரு பிளான் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி வியானா சுபிக்ஸ் தான் டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள. ஏன்னா நேற்று நைட் வந்து பேசும் பொழுது நம்ம வியானா சுபிக்ஸா பற்றி இவங்கெல்லாம் பக்கா ஃபேக்கு, இவங்க ரெண்டு பேரும் வந்து தனியாக கேம் விளாட்ற மாதிரி விளையாடுவாங்க, ஆனால் ஒருத்தனும் ஒருத்தனும் நாமினேட் பண்ணிட்டு இருப்பேன். இப்போ வியானா எடுத்துக்கிட்டிங்கன்னா சுபிக்ஸாக்கு எல்லாத்தையும் வந்து பண்ணுவா, சுபிக்ஸா எடுத்துக்கிட்டிங்கன்னா வியானா எல்லாத்தையும் பண்ணுவா, ரெண்டு பேரும் நாமினேட் பண்ணிக்க மாட்டாங்க, அவங்க ஒரு குரூப் கேம் ஆடுறாங்கிறத சொல்கிறோன்னே பிரஜின் வந்துட்டார். நானும் வெளியே இருந்து அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேங்க, நீங்கள் வேறு அப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிற, நீ என்னடா வெளியே இருந்து பார்த்துட்டு இருந்த அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வெளியே இருந்து பார்த்துட்டு வந்து கனிகாங்க அடிப்பான்னு பார்த்தா வியானா சுபிக்ஸா அடிச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான் வந்து கேள்விக்குறியாக இருக்குது. நல்ல வேலை இவன் என்ன அப்படின்றது தெரில. நம்ம நாமினேஷன் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதாவது ஒரு இது வந்துச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க, அது நான் சோர்ஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, ஸோ அதனால் நான் சொல்லிக்கிறேன். அடுத்து வியானா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதை டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வியானாக்கு வந்து முத கனி கோட் பண்ணுவாங்க. அடுத்து கனி வியானாவும் சேமில் நின்று பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம சுபிக்ஷாவை வியானாக்கு போட்டு விட்ருவாங்க அந்த ஓட்டை. புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி ரொம்ப கன்னிங்காக அவங்க வந்து விளாட்றாங்க அப்படின்ற மாதிரி வந்து பேசிக்கிட்டு அப்புறம் நாமினேஷன்ஸ் யார் யாரெல்லாம் வருவாங்க, நான் வருவேன் ரம்யா சொல்கிறாங்க, நான் வருவேன், எஃப்ஜே வருவாங்க, கனியக்கா வருவாங்க. ஸோ இந்த வாட்டி கண்டிப்பாக வந்து எல்லாரும் வராதவங்க கண்டிப்பாக வருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு டிஸ்கஷன் வந்து போகுது. ஸோ நேற்று நைட் இதுதான் டிஸ்கஷன். அடுத்து இந்த பார்வதி என்னதான் சொன்னாலும் திருந்த மாட்டாங்க போல தெரியுதுங்க. ஏன் திருப்பி கண்மூடி நின்றுட்டா என்ன பேபி அப்படின்றாங்க, நீ தான் எனக்கு, நீ என்னை விட்டுற மாட்டல, நான் உன்னை ப பொறாமையாக இருக்கேன் எனக்கு உன்னை பார்த்தா, யாரையாவது கூட நீ பேசிகிட்டு இருக்க பார்த்தா எனக்கு வயிறு எரியுது அப்படின்ற மாதிரி திருப்பி திருப்பி இந்த லவ்வர் சொல்லுவாங்கல்ல, இல்லை ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட் நமக்கு வந்து பேசினா ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நீ என்னை ப்ராங்காக வச்சுட்டு பண்ண மாதிரி என்னை வந்து நீ என்னுடைய ரிலேஷன்ஷிப் வந்து ப்ராங்க் பண்ணலையே அப்படின்ற மாதிரிலாம் வந்து அடுத்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்குது. எவ்வளோ தடவை இவங்கள்ட்ட சொன்னாலும் இவங்க அதை கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்ப புரியாத புதிராக இருக்குது. ஏன்னா நேற்று நைட்டு கூட அதான் சொல்லிட்டு இருக்காங்க, உன்னை பார்த்தா ஒரு மாதிரி இருக்குது, நீ என்ன யூஸ் பண்ணிட்டு கேமுக்காக யூஸ் பண்ணுற அப்படின்றாங்க. உடனே அவன் சொல்கிறான், நானா கேமுக்காக யூஸ் பண்ணுறேன், நீ தான் கேமுக்காக யூஸ் பண்ணி என்னை போட்டு எல்லா இடத்துலையும் அடிக்கிற, கேம்னு வந்தால் என்னை போட்டு அடித்து சாவடிச்சிட்ற அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியும் கமருதீனும் வந்து பேசுறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து ஜீரணிக்கவே முடியல. ஏன்னா ரெண்டு பேரும் ஓரளவுக்கு தனியாக விளாண்டா செமையாக விளாட்றானுங்க, சேர்ந்து விளாண்டா தான் வந்து உருப்படாமல் விளாண்டுருக்கானுங்க அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம், சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதை வந்து இவங்க புரிஞ்சு கொள்ளும் மனநிலையில் இல்லை அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அதுதான் அவங்களோட வீக் பாயிண்ட்டுங்கிறத பிரியங்காவும் வெளியே வந்து எக்ஸ்போஸ் பண்ணியும் இவங்க இதை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப நம்மளால் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள்.
இதை தான் சொல்கிறாங்க வெளியே இருந்து வர்றவங்களும் சரி, வெளியே வந்து தீபக் சொன்னார். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அந்த அரகண்ட் அந்த ஆட்டிடியூட் வந்து சில இது பண்ணுவாங்களா, மார்க்கிங் பண்ணுவாங்க, அதையும் கமருதீன் கூட இருக்கிறது தான் நெகட்டிவ்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருந்த மாட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு காலைல கூட பாருங்களேன், திவாகரும் பார்வதியும் பேசிகிட்டு இருக்கும்போது கனி தான் பயங்கரமான வில்லி. ஏன்னா நாமினேஷன்ஸ் வராமல் அவ பாட்டு வந்து ஒரு கேம் பிளே பண்ணுறா பாருன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அமித் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், ரொம்ப சைலண்டாக இருக்கார். ஆனால் அவர் வந்து காரியக்காரர் அப்படின்ற மாதிரி திவாகர் சொல்ல, அண்ணே நீங்கள் கனியை போட்டு விட்டீங்க பாருங்க சமையல்காரின்ட்டு, கரெக்டாக அந்த இதை பண்ணிங்க வராங்க, செம பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று கூட திவாகர் சொல்லுவார்ல நாமினே இதில் விஜய் சேதுபதி எபிசோடில், அதை வந்து சொல்லி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறாங்க. அதுக்கடுத்து தான் ஒரு மானிட்டர் வியானா வரப்போ வியானா வாமா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பார்வதி வந்து இருண்ணே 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 எதுக்கு நம்ம கூப்பிட்ற, நமக்குள்ளே பேசுறது நமக்குள்ளே இருக்கட்டும்னே, வியானாவெல்லாம் கூப்பிடாதானே, அது வந்து வேறு மாதிரி ஆயிரும் கேமு, நீ என்னதான் இருந்தால் என்கிட்ட மட்டும் பேசு, வேறு யார்ட்டையும் பேசாது, வேறு மாதிரி போகும் அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து எச்சரிக்கிறாங்க. ஸோ இப்போ மினி டீமாக தான் இவங்க ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. யார் யாருன்னா கமருதீன், பார்வதி மற்றும் வேற என்ன திவாகர் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. அதுக்கடுத்து நம்ம ப்ரமோவோடைய பார்த்துருவோம் சரியா? ஏன்னா எப்பயுமே ப்ரமோடைய ரியாக்ஷன் நம்ம வந்து பார்ப்போம். அதுவும் பார்வதி கடுங்கோபத்தில் ப்ரமோவில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ம் அதுவும் எப்படிப்பட்ட ப்ரமோன்றீங்க, சும்மா அப்படியே பாட்டில் தூக்கி எரிஞ்சு ம் பாட்டில் எடுங்கடா போய் அப்படின்ற மாதிரியான சீக்வன்ஸில் வந்து ரெண்டு பேரும் வந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இங்கே ஒரு மணி சத்தம் கேட்குது, ஒருத்தன் மணி அடிக்கிறான், அடிச்சுனே இருக்கான். கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷம் கை வலிக்குமான்னு தெரில, டிங்கி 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 டிங்கின்னு இருக்கான். மென்டல் பை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இவ்வளோ நேரமாக மணி அடிப்பாங்க உட்காந்து பக்கத்து வீட்டில் சாமி கும்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் அடிப்போம், மிஞ்சி போனால் ஒரு நிமிஷம் அடிப்போம். வீடு ஃபுல்லாக மணியை அடிச்சிட்டு இருக்கான் பாருங்க லூசு பை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, ப்ரமோட ரியாக்ஷன். அட்டி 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 போடு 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 அட்டி பாட்டில் இருந்து எடுக்கு. திவ்யா என்ன என்னம்மா அது அவ்வளோ பெரிய கடாமரமாக இருக்க, என்ன நீ அப்படின்ற மாதிரி இருக்கு. போடு திவ்யா தள்ளி விட்றாங்க, முடிஞ்சுச்சு, திவ்யா அவுட் ஆயிட்டா. ஏய் காலை மிதிக்காதே, சூளை வச்சு மிதிக்கிறேன் என்ன அமித் கத்துறாரு அங்க இருந்து. தள்ளி விட்றாரு பார்வதி, தள்ளி விட்றாரு, திருப்பி தள்ளி விட்றாரு பாருங்க சபரி. ஐயோயோ ஆத்தாடி ஆத்தாடி போய் விட்றா எம்மாடி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்ப்போம், பார்த்துட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பயங்கர உக்கிரமா பார்வதியும் சபரியும் சண்டை போடுறாங்க.